நீங்க இவங்க வந்து கோட்பாடு பேசுறது, திராவிட மாடல் பேசுறது, நல்லாட்சி பேசுறது, ஆட்சி நேர்மையா கொடுத்துட்ட ஒருத்தருக்கு வாக்குக்கு காசு கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அவர் வந்து இந்த மகராசன் இன்னொரு தடவை வரணும், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு மக்கள் விரும்பிட்டா அவனே தேடி வந்து பார்ப்பான், அவனே அவர் என்ன பேச வர்றாருன்னு கேட்பான், அவனே திரும்பி வாக்கு கேட்காமலே போட்டுருவான். அப்படியெல்லாம் வென்றது இருக்கு. தொகுதிக்கே போகாம ஜெயிச்சவர் தமிழ்நாட்டில் இருக்காரா இல்லையா? எங்க தாத்தா முத்துராமலிங்க தேவர் தொகுதிக்கே போகாம வாய் போட்டு சட்டம் வாய் திறந்து எனக்கு வாக்கு போடுங்கன்னு கேட்காம ஜெயிச்சாரா இல்லையா? எப்படி ஜெயிச்சாரு? நம்பினா இந்த மக்கள் இந்த மனுஷன் இந்த மனுஷனுக்கு போடணும்னு நம்பினா, நல்லவர் நம்பினா. அப்படி நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா போடுவாங்க. ஆனா நீங்க ஏன் வாக்குக்கு ஆயிரம் ஐநூறு கொடுத்து வாக்கை வாங்குறீங்க? வாக்குக்கு காசை கொடுத்து வாங்கிட்டு நீ ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன்னு பேசுறது மாதிரி உலக வேடிக்கை ஏதாவது இருக்கா? இருக்கா? தெருவுக்கு தெரு சாராய கடை திறந்து வச்சுட்டு மக்களின் நலம்னு பேசுறது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் ஏதாவது உலகத்துல இருக்கா? இல்ல. சரி, இதையெல்லாம் விடுவோம். இப்ப தம்பி என்ன செய்யணும்? வாக்குக்கு காசு கொடுக்கிற ஒரு வேட்பாளர் அவரை கண்டு பத்து ஆண்டுக்கு தேர்தல் நிக்க தடை அப்படின்னு இவங்க இப்ப ஆண்டுகிட்டு இருக்க அதிகாரம் இவங்க சொல்லி போட்டா ஒருத்தன் காசு கொடுக்க மாட்டேன். நீங்க பறக்கும் படைன்னு ஒண்ணு போடுறீங்க. சாலையில எங்க அப்பா மிளகாய் வித்துட்டு கொண்டு வர காசு, மாட்டை வித்துட்டு கொண்டு வர காசு, மளிகை கடைக்கு சரக்கு வாங்க கொண்டு வர காசு, அப்பாவை மருத்துவமனையில சேர்த்துட்டு அதுக்கு பணம் கட்டு கொண்டு வர காசை இதை பறிச்சுக்கிறே ஒழிய அங்க தொகுதிகளை காசு கொடுக்குறான்னு தெரியுது, நீ வந்து பறிக்கவே மாட்டேங்கிற. இப்ப வேணா ஒரு சப்ப ஒரு பந்தயமா வச்சுக்கிடுவோம், ஈரோடு கிழக்கு தேர்தல் எப்படி நடக்குதுன்னு நம்ம எல்லாரும் போவோம், எல்லாம் வாங்க, காசு உள்ள கொட்டி கொட்டி கொடுப்பாங்க, மந்தையில அடைச்சி வச்சு சாப்பாடு பிரியாணி, இந்த தொலைக்காட்சி ஓடும், அங்க சீரியல் பாக்குறவங்க பார்க்கலாம், இங்க சீட்டாடுறவங்க பார்க்கலாம், இரவானா சரக்கு பிரியாணி எல்லாம் நடக்கும். இதுதான் தேர்தல்னு நீங்க முடிவு பண்ணிட்டா எப்படி? இது தேர்தலா திருவிழா, தேர் திருவிழாவா? இந்த முறையை ஒழிக்காம நீங்க எப்படி திமுக ஆட்சியை புறப்படுத்துவீங்க? இப்போ அவங்க உங்களுக்கு தெரியும், சார்ஜ் பண்ண செல்போனுக்கு சார்ஜ் ஏத்தின மாதிரி நூறு விழுக்காடு சார்ஜ் ஏற்றி வச்சிருக்காங்க. ஓட்டுக்கு ஐயாயிரம் கொடுக்க கூட காசு இருக்கு இப்ப அவங்க கிட்ட. இப்ப போய் அதை தடுக்காம நீங்க அந்த ஆட்சியை அப்புறப்படுத்துவேன், நீங்க செருப்பு இல்லாம நடந்தால காலே இல்லாம நடந்தாலும் இதெல்லாம் சரி பண்ணாதான் ஒழிக்க முடியும். அதை வந்து தம்பி சொல்லணும், சொல்லி மேல சொல்லி பணம் வாக்குக்கு கொடுக்குற முறையை ஒழிக்கணும். இந்த இலவசங்களை அறிவிக்க நீங்க எப்படி சொல்லுவீங்க? நீங்களே மகாராஷ்டிரால வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி தான் ஜெயிச்சிருக்கீங்க, நீங்களே இலவசங்களை அறிவிச்சு தான் ஜெயிச்சிருக்கீங்க. அது இலவசம்ங்கிறது உலகத்துக்கே தெரியாது, ஒரு வளர்ச்சி திட்டம் இல்லை, இது வீழ்ச்சி திட்டம். அதுல இழக்கிற பணத்தை எப்படி ஈட்டுறீங்க? ஒரு கேள்வி தானே. என்னைக்கு சொல்லியிருக்காரு பாருங்க ஐயா குன்றக்குடி அடிகளா, நம்மெல்லாம் சிறு பிள்ளையில பா பார்த்துருக்கோம் அவங்கள, அவங்க பேச்சு கூட நான் நேரடியாக கேட்டதில்லை.
அவர் என்ன சொல்றாரு பாருங்க, ஆறுதலால் காயங்கள் அறுவதில்லை, ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை, அழுவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, தூறல்களால் பயிர்கள் விளையாது, என் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசங்கிறார். என்னைக்கு சொல்லியிருக்காரு பாருங்க.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் தமிழ்நாட்டுல இதே நிலைமை தான் தொடரும் அப்படிங்கறத உங்க பேச்சுல இருந்து புரிஞ்சுக்கலாமா?
அப்படி தொடர விடுறதுக்கா நாங்க இவ்வளவு தூரம் தொடர்றோம்? என்ன இப்படி பேசுறீங்க? புரட்சி என்பது என் உடன் பிறந்தார்களே ஒரு தலைகீழ் மாற்றம். மேலே இருக்கிறத கீழே தூக்கி வீசும், கீழே தூக்கி இருக்கிறத மேலே கொண்டு போகும். அது அது வந்து எந்த நொடியிலையும் நிகழலாம். பங்களாதேஷில் நடந்தது இங்கே நடக்காதா? இலங்கையில் நடக்குது இங்கே நடக்காதா? இலங்கையில் இப்போ இருக்காரே அந்த அனுரா அனுரா திசநாயக்கா, மூணு விழுக்காடு வாக்கு வச்சிருந்தாங்க. அந்த கட்சியை ஒரு கட்சியாவே வேணுங்கிறது இல்லை. அங்க இருந்த பொருளாதார வீழ்ச்சிக்கு அப்புறம் ஏற்பட்ட கிளர்ச்சியில ரெண்டு பேரையும் தூக்கி வீசிட்டு அவரை தேர்வு பண்ணலையா? பங்களாதேஷ் நாட்டை உருவாக்கின பிதாமகன் முஜிபுர் ரஹ்மான் சிலையை தூக்கி தலையை துண்டா வெட்டி வீசலையா ஒருத்தன்? இன்னைக்கு அந்த அதிபர் உள்ள போக நீ அங்க இருக்கிறாங்களா? அந்த நாட்டின் பிரதமர் இருக்காங்களா? அதெல்லாம் ஒரு நொடியில மாறும். இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழ முடியாது என்கிற நிலை உருவானால் மக்களே புரட்சி செய்வார்கள்ங்கிறான். அன்னைக்கு அந்த புரட்சிக்கு தலைமையேற்க ஒருத்தன் காத்துக்கிட்டு இருக்கணும். அந்த வேலையை தான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வருமா வராதா நீங்க பாருங்க. எந்த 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 மக்கள் போராடல? மீனவர்கள், மாணவர்கள், உழவர் குடிகள், போக்குவரத்து தொழிலாளர்கள், நெசவாளர்கள், யாரு போ யாரு போராடல? யாரு போராடல? வீதியில வந்து ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர் பெருந்தகைகள், செவிலியர்கள், மருத்துவ பெருமக்கள் எல்லாரும் வீதிக்கு வந்த பிறகு நீ நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த சொல்லாட்சியில தான் நல்லாட்சி இருக்கு. உண்மையில எங்க ஆட்சி இருக்கு? அப்ப அங்கங்கே சிறு சிறு நெருப்பு துண்டுகளா இருக்கிற இந்த நெருப்புகள் ஒரு இடத்துல குவிஞ்சா அதான் புரட்சி தீ. அது விரைவில் பத்தி எரியும் பாருங்க. எரிதா இல்லையா? ஒரு மூதாட்டி அவ எவள்னே தெரியாது, சுவரொட்டியில செருப்பு கட்டி வீசினாலா இல்லையா? அவ ஆள் மனதுக்குள்ள எவ்வளவு கோபம் இருந்தா வீசியிருப்பா. நீ அந்த வயசான மன அந்த மனுஷி ஏன் எரிஞ்சதுன்னு ஆய்வு செய்யணும். அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தேடணும். அவளை கைது பண்ண தனிப்படை போட்டு தேடினா இது எப்படின்னு பாருங்க. இவ்வளவுக்கா அந்த அந்த அம்மா எரியும் போது ஒரு சின்ன பையன் எடுத்திருக்கான் ஏதோ படத்தை, அவனை கைது கைது பண்ண கைது பண்றீங்க. சரி, உங்களுக்கு ஆட்சியாளர் உமரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தன் திருடினான்னா அவன் கையை வெட்டிடுறான்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.